TAP TV நேயர்கள் அனைவருக்கும் மல்லிகார்ஜுனனின் அன்பு வணக்கங்கள் மற்றும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். சிவராத்திரி, Sivan ராத்திரி அப்படின்னாவே சிவனை பற்றிய ராத்திரம் அப்படின்னா அறிவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சிவனை பற்றிய ஞானம், அறிவு அதை கொண்டதுதான் சிவராத்திரி. இந்த வருடம் சிவராத்திரி 8/3/2024 அன்று வருது. இப்போ சிவராத்திரிக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, காலையிலிருந்தே விரதம் இருப்பாங்க. சிவராத்திரிக்கு வந்து காலையிலிருந்து விரதம் இருப்பாங்க. அப்புறமா இரவு 6 மணியிலிருந்து ஜாமம் வந்து 4 ஜாமமாக கோயில்களில் பூஜைகள், புனஸ்காரங்கள், அபிஷேகங்கள், நெய்வேத்தியங்கள் செய்து இறைவனை வந்து இன்னைக்கு ஒரு நாள் தான் இரவு பூராவுமே சிவனை வந்து வழிபடுவார்கள். இப்போ Sivan அப்படின்னு சொன்னாவே நம்மளுக்கு வந்து அபிஷேக பிரியன் Sivan. அப்போ சிவனுக்கு வந்து நீங்கள் அபிஷேகத்திற்குண்டான பொருட்கள், இந்த பால், அதாவது பசும்பால், பன்னீர், பஞ்சகவ்யம், சந்தனம், இந்த மாதிரி உங்களால் எந்த பொருள் முடியுதோ அது வந்து இறைவனுக்கு உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கொண்டு போய் இறைவனுக்கு வந்து அபிஷேக பொருட்கள் சிவனுக்கு கொடுத்துட்டு வந்தாவே இந்த வருடம் உங்கள் வாழ்நாள் முழுவதுக்குமே இது வந்து மிகவும் நல்லதாக இருக்கும். சிவனுக்கு இன்னைக்கு ஒரே ஒரு வில்வம் சமர்ப்பித்தாலும் ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வில்வத்தளம் வாங்கிட்டு போய் சிவனுக்கு கொடுக்கறது இந்த நாளில் மிகவும் சிறப்பு. அதனால் நீங்கள் வந்து இந்த 6 மணியிலிருந்து, மாலை 6 மணியிலிருந்து வந்து ஜாமங்கள் ஸ்டார்ட் ஆகும். இப்போ 4 ஜாமமாக கோயில்களில் வந்து அபிஷேகங்கள் நடக்கும். அப்போ 6 ஜாமம் அப்படியும் பொழுது மாலை 6 மணியிலிருந்து 9 மணி வரை ஒரு ஜாமம், 9 மணியிலிருந்து 12 மணி வரை ஒரு ஜாமம், 12 மணியிலிருந்து 3 மணி வரை மூன்றாம் கால ஜாமம், 3 மணியிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் நான்காம் கால ஜாமம். இப்படி 4 ஜாமங்களிலும் வந்து கோயில்களில் வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகங்கள் இந்த மாதிரி எல்லாமே நடந்துட்டு இருக்கும். நீங்கள் இந்த 4 ஜாம கால பூஜைகளில் கலந்து கொள்வது மிகவும் விசேஷம். விரதம் இருந்து இந்த 4 கால இதில் கலந்து கொள்வது மிகவும் விசேஷம். ஆனால் என்னால் முடியல சார், நான் வயதாயிடுச்சு, என்னால் அவ்வளோ நேரம் எந்திரிச்சிக்க முடியாது, நாங்கள் ஆஃபீஸ் போகிறோம், காலையிலையும் அடுத்த நாள் காலையிலையும் எங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இது வந்து சிவராத்திரி அப்படிங்கும் பொழுது அமாவாசைக்கு முன்னாடி நாள், அதாவது தேய்பிறை, இது வந்து மாசி மாதம் வந்து நம்ம வந்து கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவோம். கும்பம் அப்படின்னாவே உங்களுக்கு கலசம். அந்த மாதிரி இந்த கலச மாதம் கும்ப மாசத்துல வருகின்ற மாசி மாசத்துல அமாவாசைக்கு முன்னாடி நாள் சதுர்த்தசி இரவு இருக்கின்ற நாள் தான் வந்து நம்மளுக்கு வந்து சிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கும்பிடுவோம். இந்த மகாசிவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு கும்பிடுவோம். இந்த மகாசிவராத்திரி அன்னைக்கு நம்மளுக்கு வந்து மாலையில் 6 மணியிலிருந்து ஜாமம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன் இல்லையா? இந்த 6 மணியிலிருந்து 14வது நாளிகை, அதாவது அந்த time என்னன்னா 11:36 மணி. அந்த மணியிலிருந்து 14வது ஜாமத்திலிருந்து 16வது ஜாமம், இப்போ 16வது நாளிகை. இந்த 16வது நாளிகை அப்படிங்கும்போது ஒரு நாளிகை வந்து 24 நிமிடம் கொண்டது ஒரு நாளிகை. அப்போ 14வது நாளிகையிலிருந்து 16வது நாளிகை வரைக்கும் அது வந்து மகாநிசி நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இருக்கிறதுலையே மிக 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 இந்த சிவராத்திரியிலேயே மிகவும் முக்கியமான நேரம் இந்த நேரம் தான். அந்த நேரம் வந்து 11:36லேருந்து 12:24 வரைக்கும் ஆவது. அந்த நேரத்தில் நீங்கள் வந்து எந்திரிச்சிட்டு இருந்து, எல்லாருக்குமே சொல்கிறேன், அந்த நேரத்தில் நீங்கள் எந்திரிச்சிட்டு இருந்து முதுகந்தண்டை நேராக வைத்து நாம் வந்து சிவனோட ஸ்தோத்திரங்கள் சொல்லலாம், அவரோட நாமாவளிகள் சொல்லலாம். நம்மளுக்கு என்ன தெரியுதோ, இல்லை நம்மளுக்கு எதுவுமே தெரியலன்னா சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லிட்டு சிவானையே நினச்சிட்டு இருந்தாவே அதே பெரிய யோகத்தை கொடுக்கும். அன்னைக்கு வந்து நம்ம முதுகந்தண்டனை நேராக வச்சுக்கணும். அப்போ என்ன ஆகும்னா மூலாதாரம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், அநாதகம், விசுக்தி, ஆகனா, அதிலிருந்து சகசராரத்திலிருந்து டைரக்டாக நம்ம வந்து சிவனை நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய நேரம் தான் அந்த நேரம். இந்த நேரத்தை வந்து லிங்கோத்பவ காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த லிங்கோத்பவ காலம், சரிங்க சார், சிவராத்திரினா முதல்ல என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, நம்ம அம்பாள் வந்து வேண்டி Sivan வந்து சிவலிங்க ரூபமாக மாறின நேரம் தான் வந்து இந்த சிவராத்திரி. அதுதான் இந்த மகாநிஷி நேரம். அந்த நேரத்தில் நாம் எந்திரிச்சிட்டு இருந்து இறைவனை வழிபட்டு மனதார நினைத்து நம்ம வேண்டி வழிபட்டு வந்தாலே எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி எல்லா விதமான செல்வங்களும் நம்மை வந்து அடைந்து இந்த சிவராத்திரி பூஜையை எல்லாருமே நன்றாக செய்து வாழ்வில் பல வெற்றிகளையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் மல்லிகார்ஜுனன்.